தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுடன் மோடி இன்று ஆலோசனை. மக்களவை பாஜக குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்ட பின்னர் ஆட்சியமைக்க உரிமை கோருகிறார். பாஜகவின் புதிய அரசு பதவியேற்புக்கான ஏற்பாடுகள் தீவிரம். குடியரசுத் தலைவர் மாளிகை வளாகத்தில் 8000 பேருக்கு இருக்கைகள் மேடை அமைப்பு. ஐக்கிய ஜனதா தள கட்சி எம்பிக்களுடன் நிதிஷ்குமார் டெல்லியில் ஆலோசனை. பாஜக கூட்டணி அரசில் கேட்டுப்பெற வேண்டிய இலாக்காக்கள் குறித்து விவாதம் என தகவல். காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் டெல்லியில் நாளை கூடுகிறது. ராகுல்காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட வாய்ப்பு. அதிமுகவை டெபாசிட் இழக்க வைத்ததாக அண்ணாமலை சொல்வது ஆலமரத்தை பார்த்து அருகம்புல் விமர்சிப்பது போன்றது. நியூஸ் 18இன் வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செம்மலை கருத்து.
ஒரு ஆலமரத்தை பார்த்து பக்கத்திலே வளர்கிற அருகம்புல் நான் தான் ஆலமரத்தை விட உயரம் உயரம் என்று சொன்னால் எப்பொழுது வேடிக்கை இருக்குது. இவரை எங்களை டெபாசிட் இழக்க செய்வார். இவரே 10 இடங்களில் டெபாசிட் இழந்து விட்டார்.
ஜவ்வாதுமலை பகுதிகளில் தொடர் மழையால் காட்டாற்று வெள்ளம். ஆபத்தை உணராமல் இருசக்கர வாகனத்தில் செல்லும் மக்கள்.
அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே போடுறேன்.
எல்லாம் வண்டலுக்குலாம் ஆகாது. ஆனால் வார ஆறு தொலைஞ்சிடும். கொஞ்ச நாள் போனால் தண்ணி பயந்துங்காது ஆறு.
மதுரை மானகிரியில் நேற்று பெய்த கனமழையால் தேங்கிய நீர். வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் தவிப்பு.
கூட 9:30க்கு வெளியே போயிட்டு வந்தோம். அப்ப வந்து இவ்வளோ தண்ணி இல்லை. அதுக்கு பிறகு.
நீட் தேர்வு முடிவுகளுக்கு தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு. கருணை மதிப்பெண் வழங்கியதில் குளறுபடி என கோழிக்கோட்டை சேர்ந்த நீட் பயிற்சி நிறுவனம் குற்றச்சாட்டு. சென்னையில் கொளத்தூர், பெரம்பூர், வியாசர்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் ஆவின் பால் விநியோகம் பாதிப்பு. மாதாவரம் பால் பண்ணைக்கு வரத்து குறைவு மற்றும் ஊழியர்கள் பற்றாக்குறை காரணம் என தகவல். BE, BTech உள்ளிட்ட பொறியியல் படிப்புகளில் நேரடியாக இரண்டாம் ஆண்டு சேர நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். டிப்ளமோ, BSc பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு வாய்ப்பு. சென்னையில் பெய்த மழையால் 35 விமானங்களின் சேவை தாமதம். ஓடுபாதையில் தண்ணீர் தேங்காத போதும் இடி மின்னலால் தாமதமான விமான சேவை. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மீன் வியாபாரி உள்பட இருவர் வெட்டி கொலை. குற்றவாளிகளை தேடும் போலீஸ்.
மீண்டும் 55,000 நெருங்கும் ஒரு சவரன் தங்கம் விலை. ஒரே நாளில் 320 ரூபாய் அதிகரித்து 54,720க்கு விற்பனை. T20 உலகக்கோப்பையில் சூப்பர் ஓவரில் பாகிஸ்தானை வீழ்த்தியது அமெரிக்கா. கச்சிதமாக பந்து வீசி வெற்றியை தேடித்தந்த இந்திய வம்சாவளி வீரர் சௌரவ். அண்மை செய்தி. டெல்லியில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டத்தில் பல்வேறு தமிழ்நாட்டு தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசுவோம். சுசித்ரா, யார் யாரெல்லாம் இந்த கூட்டத்தில் இணையவிருக்கிறார்கள், அது குறித்த விவரங்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சிகள் கூட்டம் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் தொடங்கி நடைபெற உள்ளது. மிக முக்கியமாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக மோடியை தேர்வு செய்து மூன்றாவது முறையாக அவரை பிரதமராக பொறுப்பாக்குவதற்கான ஒரு ஒப்புதல் என்பது இந்த கூட்டத்தில் இன்று வழங்கப்பட உள்ளது. அதன் பிறகு அந்த கடிதத்தை ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடமும் நேரடியாக இவர்கள் சென்று வழங்க உள்ளார்கள். இந்த நிலையில்தான் அந்த கூட்டத்திற்கு பங்கேற்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பல்வேறு கட்சித் தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள், எம்பிக்கள் மட்டுமல்லாமல் பாஜக ஆளும் மாநிலங்களுடைய முதல்வர்கள், துணை முதல்வர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக டெல்லியில் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலைவர்களான மிக முக்கியமாக மாநில தலைவர் அண்ணாமலை, வானதி ஸ்ரீனிவாசன், எல் முருகன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும், அவை மட்டுமல்லாமல் என்டிஏவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்களான TTV Dhinakaran, O Panneerselvam, G K Vasan, AC Shanmugam உள்ளிட்ட மொத்தம் 26 கட்சிகளை சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் தற்பொழுது நாடாளுமன்ற வளாகத்திற்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி தலைமையில் இந்த என்டிஏ கட்சியினுடைய கூட்டமானது தொடங்கி நடைபெற உள்ளது. முதலில் எம்பிக்கள் கூட்டமானது நடைபெற்று அதன் பிறகு தலைவர்களுடனான ஒரு சந்திப்பும் நடைபெற இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த கூட்டத்தின் பொழுது எந்தெந்த இலாக்காக்கள் என்பது ஒதுக்கப்படுகிறது என்ற ஒரு ஆலோசனையும் ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சிகளுடைய தலைவருடன் தனியாக நடைபெற உள்ளதாக பாஜகவானது தெரிவித்திருக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டங்களும் மதிய பிற்பகல் 2:30 மணி வரை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், மாலை 5 முதல் 7 மணிக்குள் நேரடியாக குடியரசுத் தலைவரை சென்று பிரதமர் மோடி தலைமையில் ஐக்கிய ஜனதா தளத்துடைய தலைவர் நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு, ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் சந்தித்து அந்த ஆட்சி அமைப்பதற்கான அந்த உரிமை கோரும் கடிதத்தை அவர்கள் வழங்க உள்ளார்கள் என்றும் தற்பொழுது பாஜகவானது உறுதிப்படுத்தியுள்ளது.
வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா.
மதுரையில் நேற்று மாலை பெய்த மழையால் மானகிரி பகுதியில் உள்ள கபிலர் தெரு குடியிருப்பு பகுதியில் நீர் தேங்கியுள்ளது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் வெற்றியிடம் கேட்கலாம். வெற்றி, இப்பொழுது அங்கிருக்கக்கூடிய சூழல் என்ன, விவரங்கள்?
ஜெனிஃபர், மதுரையில் நேற்று மாலை மழை பரவலாக மாநகர் பகுதி முழுவதும் பெய்தது. இந்த மழையினுடைய நீர் என்பது மாநகரி பகுதியில் இருக்கக்கூடிய கபிலர் தெருவில் தேங்கியிருக்கிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாகவும் இதே போல மழை பெய்த போது இந்த குடியிருப்பு பகுதி முழுவதும் மழைநீர் தேங்கி மிகப்பெரிய அவதிக்கு இந்த பகுதிவாசிகள் உள்ளாகின்றார்கள். அந்த நிலை தற்போது மீண்டும் தொடர்கிறது. மேலமடை பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த மேம்பால பணிக்காக தண்ணீர் செல்லக்கூடிய அந்த வாய்க்கால் அடைக்கப்பட்டிருப்பதால் மழைநீர் செல்வதற்கு வழி இல்லாமல் குடியிருப்பு பகுதிக்குள் சூழ்ந்திருப்பதாக மக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்தார்கள். நேற்று இரவே பகுதியினுடைய வார்டு கவுன்சிலர் உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் இதுவரைக்கும் தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை அவர்கள் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் தற்பொழுது பதிவு செய்திருக்கிறார்கள். உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து மோட்டார் மூலம் இந்த தண்ணீரை அகற்ற வேண்டும் என்ற நடவடிக்கை இந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். மேலும் அவர்கள் இனி இதுபோல் இந்த மேம்பால பணி முடியும் வரைக்கும் இனி இதுபோல் மழைக்காலங்களில் மழை பெய்தால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலான முன்னெச்சரிக்கை பணிகளையும் மேற்கொள்ள கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வெற்றி. சென்னை போரூரிலிருந்து வடபழனி நோக்கி செல்லக்கூடிய ஆற்காடு சாலையில் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் போக்குவரத்து நெரிசலால் அணிவகுத்து நிற்கின்றன. விவரங்களை செய்தியாளர் சோமசுந்தரத்திடம் கேட்கலாம். சோமசுந்தரம், எதனால இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
வணக்கம் ஜெனிஃபர். இன்று தற்போது அதாவது சென்னை போரூரிலிருந்து வடபழனி நோக்கி செல்லக்கூடிய ஆற்காடு சாலையில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசலானது உண்டாகியுள்ளது. இதனால் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. மேலும் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் போக்குவரத்து நெரிசல் காரணமாக அணிவகுத்து ஆமை வேகத்தில் சென்று வருகின்றன. இந்த சாலையில் மெட்ரோ பணிகள் நடைபெறுவதால் சாலைகள் குறுகலாக உள்ள காரணத்தால் அதிக அளவில் காலை மற்றும்